வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு துப்புரவு பணியாளர் வீடு வீடாக போய் அந்த குப்பைகளை வண்டியில் வாங்கி ஒரு இடத்துல கலெக்ஷன் பாயிண்டில் கொண்டு போய் சேர்க்குறவர் அவர். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா அங்கே ஒரு வீட்டிலேருந்து வந்தாங்க. வந்து அவங்க பைய அந்த குப்பையெல்லாம் போட்ட ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் கவரை தூக்கி விசிறினாங்க. அது வண்டியில் கொடுத்துருக்கலாம் அவர்கிட்ட, தூக்கி விசிறினாங்க. அது கீழே போய் விழுந்தது. அது கீழே போய் விழுந்து அவர் கேட்டார், அம்மா என் கையில் கொடுத்துருக்காங்களா, நான் இதில் போட்டிருப்பேனே அப்படின்னாரு. அவங்க என்ன நீ இது பண்ணுற, நான் உனக்கு என்ன வேலை, உன் வேலை கீழே கிடக்கிறத எடுத்து போடுறது தானே, அதை எடுத்து போடு, என்ன கேள்வி கேட்குறியா அப்படின்ட்டு கொஞ்சம் கோவமாக கடுமையாக பேசினாங்க. சரின்ட்டு சாரிம்மான்ட்டு அவன் சொல்லிட்டு அவன் இது பண்ணான். அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்காரர் வந்தார். அந்த அம்மாவோட வீட்டுக்காரர், ஏன் ஒரு ஸ்வீப்பர்கிட்ட இதுமாரிலாம் பண்ணுற, துப்புரவு தொழிலாளர் தானே, அவர்கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு அப்புறம் அந்த ஸ்வீப்பர்கிட்டே அவர் சாரி கேட்டு போயிட்டார். சாரிப்பா, தப்பாக நினச்சிக்காத, அது கோவத்தில் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சார்ன்ட்டு அவரும் போயிட்டார். சரி, அந்த இதை எடுக்க போனார், பையை எடுக்க போனார். பையை எடுக்க போகிற நேரத்தில் பார்த்தா அங்கே ஒரு மோதிரம் இருந்தது அது கீழே. அதான் அந்த அம்மா தூக்கி விசிறினாங்க இல்லையா, அந்த விசிறும்போது அந்த கையில் இருந்த மோதிரம் கையோட அந்த கவரோட சேர்ந்து போய் கீழே வந்து அது மேலே பை கிடந்தது. அவர் எடுத்தார், எடுத்து பார்த்தாரு. மோதிரத்தை எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி இருந்தார். அந்த நேரத்தில் தான் அவனுடைய தங்கை வந்து, அந்த துப்புரவு தொழிலாளர் தங்கை வந்து, அண்ணா அண்ணா இன்றைக்கி ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட்டு, எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இவர் மனசில் ஒரு சஞ்சலம் வருது. சரி, இந்த நகை கொண்டு போய் நகை இருக்குது, இந்த நகையை வச்சு இது பண்ணலான்னு ஃபீஸை கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. ஒரு பையன் அவருடைய நண்பர்கிட்ட கொடுக்குறாரு, இந்த விற்று காசு கொடுன்னு. அவர் எவ்வளோ ஆகும்னா 20,000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி கொடுன்றாரு. கொடுத்துட்டு அந்த துப்புரவு தொழிலாளர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அந்த வீட்டு அந்த அம்மாவுடைய கணவர் வந்து அந்த அம்மா செய்த தப்புக்கு நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டார் ஒன்று. அது இல்லாமல் அவருடைய அம்மா வந்து, தம்பி இந்த வேலையை கொடுக்கும்போதே நமக்கு கிடைச்சது இந்த வேலை தான், அந்த வேலையை நியாயமாக செய்யணும், உண்மையாக செய்யணும், எந்த காலத்துலேயும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க அந்த வேலையை அவரை பார்க்க சொல்லும்போது. ஸோ அது வந்து அவருக்கு ஞாபகம் வந்தது. உடனே டக்குன்னு யோசிச்சார், இது தப்பு அப்படின்ட்டு அந்த நண்பர்கிட்ட கொடுத்த நகையை கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு நேராக வந்தார். அந்த வீட்டில் வந்து எந்த வீட்டில் நகை தொலைச்சாங்களோ அந்த வீட்டில் வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு பார்க்கறதுக்கு வந்தார். அந்த அம்மா உடனே என்ன மறுபடியும் என்ன உடனே நான் போய் சொல்லிட்டேன், மறுபடியும் ஏன் எங்களை வந்து தொந்தரவு பண்ணுற அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அப்போ தான் அவர் எடுத்து அந்த மோதிரத்தை காமிக்கிறார். அதுக்கு முன்னே அந்த அம்மா வந்து மோதிரத்தை காணான்னு தேடிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த மோதிரம் இதை தொலைச்சிட்டனே அப்படின்ட்டு ரொம்ப பதற்றத்தோடு இங்கே இங்கேயும் தேடி இருக்காங்க. இவர் வந்ததும் அந்த எரிச்சலை தான் இவர்கிட்ட கேட்டாங்க. அவர் உடனே அந்த மோதிரத்தை காமிச்சார். மோதிரத்தை காமிச்சு தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இன்னும் டக்குன்னு இந்தாங்கன்னு மோதிரத்தை கொடுத்தாங்க.
அவர் கொடுத்தாரு. கொடுத்ததும் அந்த அம்மா மோதிரத்தை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு மனசு சங்கடமாக போச்சு, நாம் இவ்வளோ நல்ல மனுஷனை திட்டிட்டோமே அப்படின்ட்டு மறுபடியும் அவங்களே மனம் வருந்தி சாரி கேட்டாங்க. சாரி கேட்டு ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்தாங்க. இல்லைம்மா எனக்கு தேவையில்லை, நான் உங்கள் பணத்துக்காக இதை கொடுக்கல, உங்கள் பொருளும் உங்கள்கிட்ட நான் சேர்த்துட்டேன் அப்படின்ட்டு அது பண்ணிட்டு அவர் போயிட்டார். போனார். அப்புறமா வேறு ஒரு நண்பர் அவர் வந்து அவர் தங்கைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு உண்டான பணத்தை கொடுத்தாரு. அவர் பணத்தை கட்டிட்டு தங்கையை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையும் பண்ணார். அதை அந்த கடன் வாங்கின காசையும் திரும்ப கொடுத்துட்டார். ஸோ அதாவது நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது எப்பொழுதுமே நமக்கு வந்து கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் இருக்கணும், யாருக்கும் தீங்குதல் செய்யக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.